G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். பதறாத தன்மையும் சுற்றி உள்ளவங்களை அமைதியாக கையாளுற திறனும் படைத்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாத பலன்கள் சிறப்பாகவே அமையும்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக டிசம்பர் முற்பகுதியில், அதாவது டிசம்பருடைய முதல் இதுவோ இரு வாரத்தில் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கலாம். அதே சமயம் உற்சாகமான மனநிலை வெகுவாக ஏற்படலாம். காரணம், உங்களுடைய லாபாதிபதி செவ்வாய் நீசம் பெற்றிருந்தார் தனஸ்தானத்தில் போன மாதம்லாம். இப்போ டிசம்பர் மூணுலேருந்து அவர் வக்கரம் பெறதுனால, நீசம் பெற்ற கிரகம் வக்கரம் பெற்றால் உச்ச பலனை கொடுக்குன்ற அடிப்படையில் உங்களுக்கு அபரிமிதமான பொருள் வரவு ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான நிலைகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பண வரவுகள், அதாவது இன்க்ரிமெண்ட்ஸோ அல்லது வந்து ஊதிய உயர்வோ கிடைக்கலாம். உத்தியோகம் பார்க்குற இடத்துல உங்களுடைய சொல்லுக்கு மதிப்பு கூடலாம். அதற்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ரெட்டிப்பாக லாபம் கிடைக்கிற வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல், அதாவது உங்களுக்கு அபரிமிதமாக வர பணத்தை முறையாக சேமிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிட்டும். அதுவே நீங்கள் வெளிநாடு சம்பந்தமுடைய தொழில் செய்கிறவராக இருந்தால் அது உங்களுக்கு மிக உயரிய பலனை கொடுக்குன்னு சொல்லலாம். கணவன் மனைவியோட உறவு சீராக இருக்கும். பிள்ளைகளோட ப படிப்பை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். திருமண வயதில் உள்ள வயதினராக நீங்கள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த மாதம் கூடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்தணும். அவருக்கு கை கால் குடைச்சல் அல்லது வந்து பிபி சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கேர் எடுத்துக்கணும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இல்லை. பூமி யோகம் உண்டு. நிலப்புலன்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரம் தொலைந்த பொருள் உங்களுக்கு இந்த மாதம் கிட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எங்கேயோ தொலைச்சிட்டோமே, இது காணாமல் போச்சுன்னு தேடிட்டு இருந்த பொருள் ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு மிகுதியாக உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா சில நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சாதகமான நாட்கள் நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, டிசம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்று. இந்த நாட்களில் நீங்கள் துணிந்து எந்த முடிவும் எடுக்கலாம். எந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து முடிக்கணும்னு நினச்சி அதை துவங்க நினச்சிங்கன்னா அதை இந்த நாட்களில் தேர்ந்தெடுத்தால் நல்லது. உங்களுடைய தசா புத்தி மோசமானதாக இருந்தால், உங்களுடைய நேரம் சரியில்லை அப்படின்னு வந்து உங்களுக்கு யாராவது ஜோசியர் சொல்லியிருந்தாங்கன்னா இந்த தேதிகளில் தடை தாமதங்கள் அதிகமாக ஏற்படும், அவ்வளவுதானே தவிர இந்த தேதிகளை நீங்கள் நம்பி செயல்படலாம். பாதகமான நாட்கள் நவம்பர் பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, டிசம்பர் ஏழு, எட்டு. இந்த தினங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து தான் செய்யணும். உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா நிச்சயமாக அந்த முடிவுகளை இந்த தினங்களில் எடுக்க வேண்டாம். அதே உங்களுக்கு நேரம் மிக நன்றாக இருந்தால் இந்த தேதிகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பண வரவு தினங்கள் நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று, ரெண்டு, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று. சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் ஐந்து, ஆறு. இந்த தினங்களில் நீங்கள் வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கையை கடைபிடிச்சு தான் ஆகணும். அந்த நாட்களில் பிறரோட பேசும்போது எச்சரிக்கையாக பேச வேண்டிய தினம். ஏன்னா உங்களுடைய செவ்வாய் லாபாதிபதி செவ்வாய் இரண்டில் நீசம் பெற்று வக்ரம் பெற்று உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நலம். வீண் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய நல்ல பலன்களை அதிகரிச்சுக்கிறதுக்கு நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர், துர்கா, காளி. இந்த தெய்வங்களை வழிபட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை வச்சா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக கூடி வரும்.